குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஏழுமலையான். இந்த ஏழுமலையான் அப்படின்னு ஸ்ரீனிவாச பெருமானுக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த ஏழுமலையான் பெயர் எப்படி வந்ததுன்னு பார்க்கலாமா? வாங்க. திருப்பதி திருமலையில் வாழும் ஸ்ரீனிவாச பெருமாளை அனைவரும் ஏழு மலையான் என அன்போடு அழைப்பார்கள். ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், வெங்கடாச்சலபதி என்று பல பெயர்கள் கொண்ட ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ஏழு மலைகள் உள்ளன. ஒவ்வொரு மலையின் பெயரிலும் ஆழ்ந்த பொருள் உண்டு. என்னன்னு பார்க்கலாமா? ஒன்றாம் மலை வேம் என்றால் பாவம், கட என்றால் நாசமடைதல். பாவங்களை போக்கும் மலை என்பதால் இந்த மலைக்கு வேங்கட மலை என்று பெயர். இம்மலையில் வெங்கடாச்சலபதியாக, அதாவது ஸ்ரீனிவாச பெருமான் மகாவிஷ்ணுவாக காட்சி தருகிறார். அடுத்து இரண்டாவது மலை. இந்த இரண்டாவது மலை பெருமாளின் அவதாரத்திற்காக ஆதிசேஷன் மலையாக வந்தார். அவதாரத்திற்காக வந்த ஆதிசேஷன் பெயரால் சேச மலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து மூன்றாம் மலை. இந்த மூன்றாம் மலை வேதங்கள் அனைத்தும் இங்கு மலை வடிவில் தங்கி எம்பெருமானை பூஜித்தன. எனவே இது வேதமலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து நான்காம் மலை. இந்த நான்காம் மலை சுவாமியை வணங்க வந்த கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து ஏழு மலையை எடுத்து வந்தார். அதனால் இந்த மலை கருடமலை என பெயர் பெற்றது. அடுத்து ஐந்தாம் மலை. இந்த ஐந்தாம் மலை விருஷபன் என்ற அசுரன் சுவாமியை வணங்கி மோட்சம் பெற்றதால் இந்த மலைக்கு விருஷப மலை என பெயர் வந்தது. அடுத்து ஆறாம் மலை. இந்த ஆறாம் மலை ஆஞ்சநேயரின் தாய் அஞ்சனை தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆதி வராகரை வேண்டி தவம் இருந்தாள். அதன் பயனாக ஆஞ்சநேயரை பெற்றெடுத்தாள். இவளது பெயரில் ஏற்பட்ட மலைதான் அஞ்சன மலை எனப்படுகிறது. அடுத்து ஏழாம் மலை. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே போட்டி ஏற்பட்ட போது மகாவிஷ்ணு நடுவராக இருந்தார். இருவரும் பலத்தில் சமமானவர்கள் என்று தீர்ப்பளித்தார். இதனால் வாயுவும் ஆதிசேஷனும் ஆனந்தம் அடைந்தனர். இதன் காரணமாக இந்த மலைக்கு ஆனந்த மலை என்று பெயர் வந்தது. இந்த ஏழு மலைகளின் காரணமாக திருப்பதி வேங்கடவனுக்கு ஏழு மலையான் என்று பெயர் வந்தது. ஏழு மலையானே சரணம். அன்னை மகாலட்சுமியே சரணம். நின் பாதங்கள் எனது தலைமீது வைக்க அடியேன் சிரசை தாழ் பணிகிறேன். நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.